தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாற்றி இருக்காங்க அப்படின்னு முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு. தமது கல்வித்தகமை தொடர்பாக போலியான தகவல்களை வெளியிட்ட அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகினது வரவேற்கத்தக்கது எனவும் அவர் சொல்லியிருக்காரு. மேலும் தமது கல்வித்தகமைகள் தொடர்பாக போலியான தகவல்களை வெளியிட்ட இன்னும் பலர் இருப்பதாகவும் அவர்களும் உடனடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு. நாடாளுமன்றத்தை தூய்மையானதாக மாற்றுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தாலும் அவருடைய கட்சியில உள்ளவங்களே அவருடைய கொள்கைக்கு எதிராக செயற்படுறதானது மிகவும் கவலையான ஒரு விஷயம் அப்படின்னு நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு. போலியான கல்வி தகமைகள் தொடர்பாக தகவல்களை வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் ஜனாதிபதியின் இந்த கொள்கைக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு.